Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 30க்கு 39 அடி அளவுள்ள சவுத் ஃபேஸிங் தெற்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு வடக்கு வந்து ஒரு 39 அடி இருக்கிற மாதிரிக்கும், கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 30 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1170 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானில் நமக்கு வந்து தெற்கு பகுதி இங்கே வரும், வடக்கு இங்கே வரும், கிழக்கு இங்கே வரும், மேற்கு வரும். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 BHK, அதாவது 3 பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பிளானை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோர் வந்து நமக்கு தெற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி சின்னதாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சிட் அவுட்டுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ சிட் அவுட்டுக்கு பேரலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் இருக்குது. இந்த ஸ்டேர் கேஸு கீழே நம்ம வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து வெளியிலிருந்து யூஸ் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் போட்டிருக்கோம். அடுத்து சிட் அவுட்லேருந்து உள்ளே போகும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து ஹால் வந்துடும். ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம்க்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் வந்துடும். அடுத்து இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்துடும். அடுத்து தேர்ட் இருக்கக்கூடிய பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து தேர்டாக ஒரு பெட்ரூம் வந்துடும். அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்துடும். ஸோ இந்த பிளானில் நமக்கு வந்து 2 பெட்ரூம்க்கு வந்து அட்டாச் டாய்லெட் போட்டிருக்கோம். அதாவது இந்த பெட்ரூம் மட்டும் அட்டாச் டாய்லெட் வராது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து அட்டாச் டாய்லெட் இது பக்கத்துலேயே வந்து லெஃப்ட் சைடில் போட்டிருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம்க்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறப்ப நமக்கு இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு தெற்கு பகுதியில் 5 கேல் சைஸில் வந்து இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். அடுத்து ஹால்குள்ளே போகும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 3 விண்டோ வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து இந்த தெற்கு சுவத்தில் ஸ்டேர் கேஸ் ஒட்டி வர ஒரு விண்டோ. அடுத்து 2 விண்டோ பார்த்தீங்கன்னா வந்து ஹாலில் இந்த இடத்துல, அதாவது கிழக்கு சுவத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ வர மாதிரி இருக்குது. அடுத்து நமக்கு வந்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 3 கேல் சைஸில் இங்கே ஒரு டோர், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம்க்கு ஒரு டோர், அடுத்து இந்த பெட்ரூம்க்கு ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. அடுத்து டாய்லெட் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 2.5 கேல் சைஸில் யூபிவிசி டோர் வந்து இங்கே ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாய்லெட்டுக்கு வந்து 2.5 கேல் சைஸில் யூபிவிசி டோரும், அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2.5 கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். இந்த பெட்ரூம்க்கான விண்டோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த தெற்கு சுவத்தில் இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்குது. அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து மேற்கு சுவத்தில் இங்கே ஒரு விண்டோ மட்டும் வர மாதிரி இருக்குது. அடுத்து மூணாவது பெட்ரூம்க்கான விண்டோ பார்த்தீங்கன்னா வந்து டோர் நியர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிழக்கு சுவத்தில் ஈசானி இழுத்த இடத்துல ஒரு விண்டோ வர மாதிரி இருக்குது. அடுத்து வெண்டிலேட்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெண்டிலேட்டர், அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெண்டிலேட்டர் வர மாதிரி இருக்குது. வாஸ்துப்படி பார்க்கும்போது சிட் அவுட் அண்ட் ஹால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து அக்னி மூலை ஒட்டி வருவார். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த வீடு. அடுத்தது கிச்சன் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே அக்னி மூலையில் போட முடியாது, ஏன்னா இங்கே ஹால் போட்டாச்சு. ஸோ அதனால் வந்து கிச்சன் தூக்கி நம்ம இந்த வாயு மூலையில், அதாவது வடமேற்கு மூலையில் போட்டாச்சு. அடுத்து குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், குபேர மூலை ஒட்டி வரும் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு பெட்ரூம் போட்டிருக்கோம். அடுத்து தேர்ட் இருக்கக்கூடிய பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈசானிய மூலையில் போட்டிருக்கோம். ஸோ வாஸ்துப்படி நம்ம டாய்லெட்டுமே வந்து வாயு மூலையில் இழுத்த வரைக்கும் போட்டிருக்கோம். ஸ்டேர்கேஸ் பார்த்தீங்கன்னா வந்து அக்னி மூலையில் போட்டிருக்கோம். அதாவது இது தெற்கு பார்த்த வீடுனால அக்னி மூலைக்கு பேரலாக போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். சிட் அவுட் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 6 அடிக்கு 8 அடி வர மாதிரி இருக்குது. 6 அடிக்கு 8 அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து ஹால் பார்த்தீங்கன்னா வந்து 19.5க்கு 17.75 வர மாதிரி இருக்குது. அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 10 வர மாதிரி இருக்குது. அடுத்து செகண்டரி பெட்ரூம் வந்து ஒரு அடி குறைச்சிட்டு 10க்கு 10 போட்டிருக்கோம். அடுத்தது மூணாவது இருக்கக்கூடிய பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து 10 அடிக்கு 11 அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து 4.5 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா 5 அடிக்கு 6 அடி வர மாதிரி இருக்குது. வெளியில் இருக்கக்கூடிய டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேர் கேஸ் லேண்டிங் பொறுத்து 6.5 அடிக்கு 5 அடி போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிச்சன் வந்து ஒரு 10க்கு 10 காம்பேக்டான ஒரு சின்ன கிச்சன் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த கிச்சனுக்கான ஓப்பன் பார்த்தீங்கன்னா வந்து 4 கல் சைஸில் விடுற மாதிரி இருக்கும். டோட்டல் நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வடக்குலேருந்து தெற்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 39, அடுத்தது இந்த மேற்குலேருந்து கிழக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 30 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிருக்கோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 1170 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். Thank you.